இலங்கையில கடந்த நாட்கள்ல அதிகளவாக வந்து பேசு பொருளாக மாறி இருக்கின்ற விடயம், குறிப்பாக சமூக வலைதளங்கள்ல இருந்து பிரதான ஊடகங்கள்ல இருந்து ஆஹ் இலங்கையினுடைய நாடாளுமன்றம் வரைக்கும் அதிக அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கின்ற மிக முக்கியமான விடயம் வந்து Colombo கொட்டாஞ்சேனையை சேர்ந்த ஒரு பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவி வந்து கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கீழே பாய்ந்து தற்கொலை செய்து கொள்ற சம்பவம் தொடர்பாக, குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக வந்து பல இடங்கள் பல்வேறு விதமான செய்திகள் ஒவ்வொரு நாளும் வெளிவந்து கொண்டிருக்குது. இந்த சம்பவம் தொடர்பாக இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் வந்து ஏற்கனவே வந்து தெரிந்து கொண்டிருப்பீங்க. அதன் அடிப்படையில இன்றைய தினம் இந்த சம்பவத்துல வந்து Colombo போலீஸ் பிரிவு, அதாவது கொழும்பினுடைய வடக்கு பிரிவில் போலீசார் வந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில இன்றைய தினம் வந்து போலீஸ் ஊடக அறிக்கை ஒண்ணு இன்றைய தினம் வெளியிடுறாங்க. இந்த அறிக்கையில வந்து பல்வேறு விதமான விடயங்கள் வந்து சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. குறிப்பாக வந்து இந்த அறிக்கையில என்ன விடயம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த மாணவி வந்து ஆஹ் தற்கொலை செய்து கொண்டதுக்கு அமைவாக வந்து இதை விசாரிக்கப்பட்ட நேரத்துல இந்த மாணவியினுடைய பெற்றோர்கள் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த மாணவிக்கு வந்து இந்த மாணவி கல்வி கற்று வந்த பாடசாலையில இருக்கக்கூடிய ஒரு கணித பாட ஆசிரியர்னால வந்து மேற்கொள்ளப்பட்ட பாலியல் சீண்டல்கள்னாலையும் அதன் பிறகு வந்து இந்த மாணவிக்கு ஏற்பட்ட ஒரு சில அஹ் துர்ப்பாக்கியமான சம்பவங்கள்னாலையும் வந்து இந்த மாணவி வந்து தற்கொலை செய்து கொள்றதாக வந்து சொல்லப்படுது. இதன் பிறகு வந்து இது வந்து போலீசாரினுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்ததுக்கு பிறகு போலீஸ் விசாரணைகள் தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது விடயங்கள் வந்து இந்த சம்பவம் தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்குது. அதன் அடிப்படையில தான் இன்றைய தினம் போலீஸ் ஊடக அறிக்கை ஒண்ணு வெளியிடப்பட்டிருக்குது. குறிப்பாக வந்து இந்த போலீஸ் ஊடக அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த amshi அப்படின்னு சொல்லக்கூடிய பதினாறு வயதுடைய மாணவி வந்து உண்மையிலேயுமே இவர் கல்வி கற்று வந்த கொழும்பினுடைய மிக முக்கியமான ஒரு தமிழ் பாடசாலையில வந்து இருக்கக்கூடிய ஆஹ் கணித பாட ஆசிரியர்னால வந்து பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லி போலீசார் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. உறுதிப்படுத்தி இன்றைய தினம் இந்த விடயங்களை மையப்படுத்தி ஒரு முக்கியமான ஊடக அறிக்கையை வந்து இதை சுட்டிக்காட்டி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக வந்து கடந்த நாட்கள் ஆர்ப்பாட்டங்கள் கூட இலங்கையில இடம்பெற்றிருந்துச்சு. ஆஹ் தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் என அனைவரும் ஒன்று திரண்டு Colombo கொட்டாஞ்சேனை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் வந்து செய்யப்பட்டிருந்துச்சு. இனிவரும் நாட்களையும் நாடாள இனிவன்ற நாட்களையும் நாடாளுமன்றத்திலையும் இந்த விடயங்கள் வந்து அதிக அளவுல பேசு பொருளாக மாற இருக்குது. அதே சமயத்துல ஆஹ் இலங்கையினுடைய பல பகுதிகளிலையும் வந்து இந்த சம்பவத்தை கண்டித்து இனிவரும் நாட்கள்ல ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற இருக்கிறதாக வந்து சமூக வலைதளத்தின் மூலமாக வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கு. குறிப்பாக அந்த நேரத்துல தான் இன்றைய தினம் போலீசார் வெளியிட்ட இந்த அறிக்கையில வந்து இந்த கணித பாட ஆசிரியர்னால வந்து பதினாறு வயதுடைய கொட்டாஞ்சேனையை சேர்ந்த amshi அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாணவிக்கு வந்து ஆஹ் உண்மையிலேயுமே வந்து பாலியல் சீண்டல்கள் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லி உறுதிப்படுத்தப்பட்டு இந்த அறிக்கையில வந்து தகவல்களை வந்து போலீசார் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த இந்த விடயம் வந்து மேலதிக விசாரணைகள் வந்து வருகின்ற, அதாவது இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆஹ் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு ஆஹ் வழக்கு விசாரணைகள் வந்து இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆஹ் இருக்கிறதாக வந்து அந்த போலீஸ் ஊடக அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் ஒரு ஒரு வீட்டினுடைய ஒரே ஒரு பிள்ளை, அதுவும் ஒரு பெண் பிள்ளை அப்படின்னு சொல்றது வந்து அந்த இறைவன் கொடுத்த ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு அந்த வரிசையில வச்சு பார்க்கப்படுற ஒரு ஆசிரியர்னால வந்து இப்படியான ஒரு செயல் செய்யப்பட்டது அப்படிங்கிறது வந்து கண்டிக்கத்தக்க செயல் அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இந்த செயலுக்கு சரியான முறையில இந்த சகோதரிக்கு, இந்த மாணவிக்கு வந்து நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். எனவே நம்ம பார்க்கலாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த சம்பவம் தொடர்பாக எப்படியான செய்திகள் வெளிவரப்போகுது, இந்த மாணவியினுடைய தற்கொலைக்கு வந்து சரியான நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக இனி வரும் நாட்களில் வெளிவரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை வந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது, என்னுடைய சேனல் பக்கம் நீங்க எப்பதான் புதுசா வாரீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பல்வேறு விடயங்களை இனி வரும் நாட்கள்ல தொடர்ந்தும் பேசலாம். விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.